அதே சமயம் உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் கொண்டு வந்த திட்டங்கள் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? என்ன நாயகர் சொல்லுவாங்க அவரை? நூத்தி எட்டு நாயகர் அப்படின்னு நீங்க எல்லாம் ஆசையா அவருக்கு பட்டம் கொடுத்தீங்க. நூத்தி எட்டு நாயகர். நூத்தி எட்டுன்னா என்னது? தேங்காவா? நூத்தி எட்டு படியா? நூத்தி எட்டு ஜபமா? இல்ல, ஆம்புலன்ஸ். நூத்தி எட்டு என்பது ஆம்புலன்ஸ். எதுக்கு எதுக்கு கொண்டு வந்தது? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அவசரத்துக்கு ஊருக்கு வரும். ரெண்டாயிரத்தி நான்குல அவர் அமைச்சரானாரு டெல்லியில. ரெண்டாயிரத்தி ஐந்துல கிராமப்புற சுகாதார திட்டம் கொண்டு வந்து, கிராமப்புற சுகாதார திட்டம், அந்த வார்த்தையை கேளுங்க, நகர்ப்புறம்லாம் இல்ல, கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம். கிராமத்துக்காக கொண்டு வந்த திட்டம் தான் அது. கிராமத்து மகளிருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் கொண்டு வந்த திட்டம் தான். நடுராத்திரி வலி வந்தா என்ன பண்றோம்? இப்ப ஆம்புலன்ஸ் போன் பண்றோம். முன்னாடி என்ன பண்ணோம்? யாருக்கு போன் பண்றதுனே தெரியாது, போனே இருக்காது. யாரா பக்கத்துல இருந்தா கூப்பிடுவோம். பக்கத்துல அம்மா வீடு, அப்பா வீடு, அண்ணன் வீடு, தம்பி வீடு, பெரியம்மா வீடு, யார் வீட்டுக்கா சொல்லுவோம், ஐயோ எனக்கு வலிக்குது கூட்டும் போங்கன்னா. எதுலயோ சைக்கிள், மாட்டு வண்டி, டிராக்டர். டிராக்டர் இருக்கும்ல எல்லாரும், அப்பெல்லாம் கிராமத்துல டிராக்டர் இருக்கும் எல்லார் வீட்லயும். அந்த டிராக்டர்ல வச்சு நடுராத்திரியா இருந்தாலும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல எது இருக்குதோ கிராமத்துல ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தா அங்க போவாங்க. அப்படி இல்லைன்னா பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரின்னு வாங்க எல்லாத்தையுமே. அந்த காலத்துல ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்கும், அது பெரிய ஆஸ்பத்திரி. அந்த பெரிய ஆஸ்பத்திரி கூட்டு போவாங்க. இந்த திட்டத்தை உங்களுக்காக தான் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் ஆம்புலன்ஸ்ல எத்தனை குழந்தைங்க பிறந்திருக்கு தெரியுமா? ஆம்புலன்ஸ்ல அறுபத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் ஆம்புலன்ஸ்ல பிறந்திருக்கிறாங்க. அறுபத்தஞ்சாயிரம் குழந்தைங்க வீட்டுல பிறக்கல, ஹாஸ்பிட்டல்ல பிறக்கல, நடு வழியில ஆம்புலன்ஸ்லயே பிறந்திருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இல்லைன்னா அந்த அறுபத்தஞ்சாயிரம் குழந்தைங்களோட கதி என்ன? இல்ல அறுபத்தஞ்சாயிரம் தாய்மார்களுடைய கதி என்ன? இல்ல ஏதாவது ஒரு உயிர் தானே பழைக்கும் இல்லையாமா? வழியில வரும்போது என்ன நடக்கும்னே தெரியாது. குழந்தைங்க பழைக்குமா? பிறக்கிற குழந்தை உயிர் பழைக்குமா? இல்ல அந்த பிரசவம் பிரசவிக்கிற தாய்மார்கள் உயிர் என்ன ஆவறது? ஒண்ணுமே புரியாது. அறுபத்தைந்தாயிரம் குழந்தைகள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டுல மட்டும் பிறந்திருக்காங்க. இந்தியா முழுக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அவர்கள் கொண்டு வந்தாங்க. யாரு? உங்க அண்ணன் தான் அன்புமணி. அதுல ஏழு லட்சம் பிரசவங்கள் நடந்திருக்கிறது. ஏழு லட்சம் குழந்தைகள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல பிறந்திருக்காங்க. இதுதான் உண்மையான நிலவரம். யோசிச்சு பாருங்க, அந்த ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லைன்னா ஏழு லட்சம் குழந்தைங்களாவது என்ன ஆவறது இந்த பதினேழு வருஷத்துல, அம்மாங்க என்ன ஆவறது, இதெல்லாம் பெரிய விஷயம். இப்ப ஆயிரம் பிரசவத்துல இருபத்தஞ்சு குழந்தைகள் தான் நம்மளால காப்பாத்த முடியல. ஆனா எல்லா குழந்தைங்களையும் காப்பாத்திடுறோம் தமிழ்நாட்டுல. இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது குழந்தைங்களை காப்பாத்த முடியல. அந்த மாதிரி நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. தாய் சேய் இறப்பு விகிதத்தை அப்படியே இந்த ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்தாச்சு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல ஒரே திட்டம் மூலம் தாய்மார்கள் சாவதும், இளம் தாய்மார்கள் உயிரிழப்பதும், இளம் பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்பத அப்படியே குறைஞ்சு போச்சு. இந்த திட்டத்தை என்ன சொல்றாங்க வெளிநாட்டுல, மருத்துவர் அன்புமணி கொண்டு வந்த அந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை உலகம் முழுக்க இதை அமுல்படுத்தணும்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவ்வளோ சூப்பரான திட்டம் இது, அவ்வளவு அருமையான திட்டம். இந்தியால இவ்வளோ பெரிய ஜனத்தொகை, நூறு கோடிக்கு மேல் மக்கள் தொகை இருக்கும் நாட்டிலே இந்த திட்டம் வெற்றி பெற்றதுன்னா எல்லா ஊர்லயும் வெற்றி பெற்றுவிடும். ஆப்பிரிக்காலயோ அமெரிக்காலயோ ஆஸ்திரேலியா, சவுத் அமெரிக்கா எல்லா ஊர்லயும் வெற்றி பெற்றுவிடும் என்று இந்த திட்டத்தை பாராட்டுறாங்க. இதுதான், இப்படிதான் திட்டம் கொண்டு வரணும். எப்படி உயிரை காப்பாத்தணும், குழந்தைங்களை காப்பாத்தணும், அம்மாங்களை காப்பாத்தணும், இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வரணும்.